ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி 2வது பாசுரம், திருக்குறுங்குடி பாசுரம். தாதவிழ் மல்லிகை புல்லி வந்த தன்மதியின் கிளவாடையின்னே ஊதை திரிதந்து உழறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன் உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார் கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். தாதவிழ் மல்லிகை புல்லி வந்த தன்மதியன் இளவாடையின்னே ஊதை திரிதந்து உழறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன் உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார் கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். தாது அவிழ் மல்லிகை, தாதவிழ்னா வாசனையை அவிழ்த்து விடுகிற மல்லிகை, மகரந்தங்களை அவிழ்த்து விடுகிற மல்லிகை. தாதவிழ் மல்லிகை புள்ளி வந்த, அதை தடவின்னு வருது, புல்கி வந்த அந்த மலருக்குள்ளே போய் வந்த தன்மதியன் இளவாடை இன்ன. தன்மதின்னா குளிர்ச்சியான சந்திரன், அந்த சந்திரனால் இந்த வாடை குளிர்ச்சி ஆகிடுச்சு இன்னும் புரிஞ்சா? தன்மதியின் இளவாடை இன்ன, இன்னன்னா என்ன என்ன தொந்தரவு பண்ணுறது அப்படின்னு சொல்ல முடியல பரகால நாயால் இன்னே எப்படி இருக்கு பாருங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. தாதவிழ் மல்லிகை புல்கி வந்த தன்மதியின் இளவாடை இன்னே ஊதை திரிதந்து உழறி உண்ண. ஊதைனால குளிர்ச்சியான வாடை காற்று தான். ஊழை திரிதந்து உழறி உண்ண, உழறி உண்ணன்னா என்னை மிகவும் நோவுபடுத்தி உண்ணுகின்ற ஓர் இரவும் உறங்கே, ராத்திரி முழுக்க நான் தூங்கலை. இதுதான் முதல் நாளில் வருதுக்கு அர்த்தம். தாதவிழ் மல்லிகை புள்ளி வந்த தன்மதியன் இள வாடையின்னே ஊதை திரிதந்து உழறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன் உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார். எல்லாத்தையும் சேர்த்து படித்தேன்னா பெய்வளையார், வளை போட்டுன்னு இருக்கிற பெண்கள், பேதையர் அவளுக்கு இந்த தலைவன் தலைவி இந்த பிரிவாற்றாமை இதெல்லாம் தெரியாது அவளுக்கு, அதனால் பேதமை.
அவன் என்ன பண்ணிருக்கான்? உறங்கும், நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். கொஞ்சம் மேலே கீழே அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. பெய்வளையார் பேதையர் பேதமையால் இருந்து உறங்கும். அப்போ நான் இப்போதைக்கு நல்லா தூங்கிட்டு இருக்கான். இந்த ராத்திரி நான் முழிச்சுட்டு இருக்கேன். அவள் என்னுடைய வருத்தம் தெரியாமல், நான் வருத்தப்படுகிறது என்ன? தலைவனை பிரிந்த பிரிவா, தலைவனை பிரிந்திருக்கும் நிலை, அதனால் ஏற்படுகின்ற வருத்தங்களை தெரியாது உறங்கின்னு இருக்கான். பேசிலும் பேசுக, அவள் என்ன வேணால் பேசட்டும் என்னை பற்றி, அதான் அர்த்தம். நிறைய வம்பு பேசுவா, அதுக்கப்புறம் நான் இல்லாத போது பேசிலும் பேசுக, அதான் அர்த்தம். எப்படி இருக்குது? உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார் கோதை நறுமலர் மங்கமார்பன். கோதைன்னா கூந்தலில் நல்ல மலர்களை சூட்டியிருக்கின்ற மங்கை லக்ஷ்மி பிராட்டியை மார்பில் வைத்து கொண்டிருப்போம். புதுசாக எழுதுனார் பாருங்க, கோதை நறுமலர் மங்கை மார்பன். நறுமலர் மங்கை மார்பன்னா நம்ம உடனே லக்ஷ்மின்னு சொல்லிவிடுவோம். ஆனால் கோதை செத்துன்னு இருக்கிறது கூந்தலில் நல்ல மலர்களை சூட்டி கொண்டிருக்கிற லக்ஷ்மியை மார்பில் வைத்து கொண்டிருக்கிறவன் அவன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். என்னை போய் திருக்குறுங்குடியில் விட்டுருங்கோ அப்படின்னு சொல்கிறான். பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தாதவிழ் மல்லிகை புள்ளி வந்த தன்மதியின் இளவாடையின்னே ஊதை திரிதந்து உளறி உண்ண ஓர் இரவும் உறங்கேன் உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார் கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.